Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
Hi hello, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வந்து எஸ் vlog. So இன்றைக்கி என்ன உங்களுக்கு பார்க்க போகிறோம்னா வந்து இன்றைக்கி எப்படி ஒரு மீன் கறி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறேன். ஸோ எனக்கு இந்த மீன் என்ன மீனுன்னு தெரியும், பட் சுடுதண்ணியில் போட்டு வழியாக குழஞ்சிட்டு. ஸோ புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி அண்ட் லைக் பண்ணி அண்ட் பெல் பட்டன் அமைச்சினா தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வச்சுட்டேன். சட்டி வச்சுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றுறேன் கொஞ்சம், அதுக்கேற்ற அளவான எண்ணெய். ஸோ உங்களுக்கு நீங்கள் எண்ணெய் பொறுத்ததுக்கு வந்து மீன் கறிக்கு எண்ணெய் கூட விடாதீங்க, ஏன்னா தாளிக்கிற மாதிரி எண்ணெய் விடும். ஓகேவா? எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டேன்னா கடுகு போட்டுட்டு கடுகு வெடிச்சு வர கொஞ்சம் சீரகம் போட போகிறேன். ஏன்னா நான் ஒன்று ஒன்று போட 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 இரண்டு காட்டில் அது ஏன்னா நான் கமரை நான் தானே பிடிக்கிறேன். ஸோ அதால் காட்டில் அது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் பருப்பு வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். இங்கே பருப்பு ஒன்று காய்ச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். வெங்காயம் வதங்கும் வரையும் அங்கால நீங்கள் என்ன செய்யலாம்டா, வெந்தயம் நான் இப்படித்தான் போட்டு வச்சிருந்தேன். வெந்தயம் எடுத்து நீங்கள் ஏன்னா வெந்தயம் எடுத்துருக்கேன். வெந்தயம் வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளே ஊற போட்டுட்டும் போடலாம், இல்லாட்டி இப்படி போட்டாலும் ஓகே, நல்லா இருக்கும். நான் வந்து இப்படியே தான் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சு வந்துட்டுது. பருப்பு ஓகே. நான் சொல்ல மறந்துட்டேன் என்னென்ன சாமான் எடுத்திருக்கேன். நான் வந்து நார்மலாக வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து தக்காளி எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், உள்ளி எடுத்திருக்கேன், இஞ்சி என்கிட்ட இல்லை, வேணுமென்னா இஞ்சி போடலாம், போட்டால் நல்லா இருக்கும் உண்மைக்குமே. அடுத்தது வந்து வெந்தயம், அடுத்தது சீரகம், அடுத்தது வந்து கடுகு போட்டுட்டு நல்லா பொரிய மாதிரி. ஏன் நான் பொரிய விடுறேன்டா, நல்லா கொஞ்சம் பருப்புக்கும் போடலாம், நல்லா இருக்கும். தாளிச்சது வந்து பருப்புக்கு போட்டால் நல்லா இருக்கும். நல்லா ருசி.
என்னோட பழம்புளி விடலாம். ஏன்னா இதுக்கு நார்மலாக வந்து மீன் கறிக்கு பழம்புளி விட்டால் நல்லா இருக்கும். ஸோ நான் பழம்புளி விடையில நான் வந்து இது வந்து நார்மல் புளி தான் விட போகிறேன். நார்மலாக பழம்புளி விட்டால் தான் நல்லா இருக்கும். என்ன பொறுத்தவரைக்கும் மீனுக்கு அந்த ருசி இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் அரிசி போட்டிருக்கேன் சோறுக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்துட்டுன்னா ஓகே இருக்கும். இந்த பொன் கலருக்கு வந்தால் தான் நல்லா இருக்கும். பொன் கலருக்கு நம்மளை வந்து நான் கடைசியில் தான் போகிறேன். நான் கடைசியிலே நான் வந்து வெங்காயங்கள் தாளிச்ச பிறகு உள்ளியெல்லாம் போட்ட பிறகு தான் நான் கடைசியில் தான் போகிறேன். ஏன்னா எனக்கு இரும்பும் உரைக்கிறேன் ஐயா. ஸோ எனக்கு செத்த மிளகா போட்டாலும் இரும்பும். இப்போ பாருங்க, ஓகேயா இருக்குது. இந்த நேரம் ஓகே போலாம் கிடக்குது. இப்போ இதை கொஞ்சம் எடுத்து தாளிச்சிட்டு போட்டாச்சு. போட்டா பிறகு இனி இதுக்குள்ள இந்த செத்த மிளகா கொஞ்சம் போட்டு போகிறோம். இருமெல்லாம் பட் ஒன்றும் பண்ணல, நல்லா இருக்கு. செத்த மிளகா, பச்சை மிளகா, பார்த்தீங்கன்னா வெந்தயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டு நீங்கள் கொஞ்சம் வதக்கினீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லாட்டி நீங்கள் ஊற போட்டு தான் செய்யணும். வெந்தயம் கூட போட்டிங்கன்னாலும் கைக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளியையும் தக்காளியையும் போட்டுட்டேன் நான். பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இதை நீ அவிஞ்சு வரட்டும். நல்லா கொதிச்சுட்டு நார்மலாக வந்து தண்ணி விடுற பாக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா புளி நார்மலாக நான் காய்ச்சுறேன்னா அப்படி தான் காய்ச்சினேன். நான் புளியை வந்து என்ன செய்கிறேன்னா அரை தண்ணி போட்டு ஊற்றி காய்ச்சி கொண்டுப்பேன். காய்ச்சின பிறகு அதுக்குள்ளே என்ன செய்யணும்னா அதுக்குள்ளேயே தூளை உப்பு தூளையும் பாலையும் விட்டுட்டு அப்படியே அவியும் வரையும் விட்டுட்டு இப்போ என்ன செய்வேன்னா மீன் எடுத்து போடுவேன். இப்போ இது கொஞ்சம் கொதிச்சு வந்துட்டு இப்போ இந்த தேசிக்காய் புளியை கொஞ்சம் போடுவோம் மேலால். ஏண்டா அப்போ தான் அவியும். நீங்கள் கடைசியாக விட்டிங்கன்னா அது புளி புளின்னு புளிச்சு கொண்டே இருக்கும் அந்த மீன் கறி. ஓகே, பார்த்தீங்கன்னா நான் தூள் போட்டுட்டேன். தூள் போட்டு நல்லா கொதிக்க விடுறேன் நான்.
ஏன்னா நான் 3 நிமிஷமோ 5 நிமிஷம் மூடி விட்டேன். நான் மூடி விட்டுட்டு வந்து இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, தூள் வாசனை போட்டுது. இப்போ இதுக்குள்ளே நான் வந்து இந்த மீனை எடுத்து போட போகிறேன். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த மீன் எடுத்து அப்படியே கிண்டாமல் அமர்த்தாமல் அப்படியே உள்ளதாக்கணும். அப்போ தான் நான் அவியும். இதை போட்டு மூடிட்டோம். ஓகே, பார்த்தீங்கன்னா 10 15 நிமிஷம் வந்து நான் அடுப்பில் வந்து விட்டேன். நான் உண்மைக்குமே நல்லா இருப்பாங்க. எல்லாமே வத்தி நல்லா வந்துச்சு. பார்த்தீங்களா? ஓகே, இது பருப்பு கறி, இது வந்து மீன் கறி, அண்ட் இது வந்து சோறு. ஸோ ஓகே, பாய். இந்த வீடியோவை இப்போ நாங்கள் முடிக்கிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் எஸ் vlog. So பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களை அடுத்த முறை பார்க்கும் வரை நான் உங்கள் நான். பாய்.